Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மியன்மாரின் ஜனாதிபதி காலமானார். ஜப்பானில் தொடர் சரிவில் மக்கள் தொகை. எச்சரிக்கைகளை மீறி விமானத்தில் புகைப்பிடித்த பயணி. ரஷ்யாவுடனான வர்த்தக உறவில் மிரட்டும் ட்ரம்ப், இந்தியாவுக்கு வரும் புதின். அமுலுக்கு வந்த பிரித்தானியா பிரான்ஸ் புதிய ஒப்பந்தம். முதல் புலம்பெயர்ந்தவர் தடுத்து வைப்பு. அயர்லாந்தில் இந்திய சிறுமி மீது இனவெறி தாக்குதல். காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதலில் நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் பலி, எழுநூற்றி எழுபத்தி ஒரு பேர் காயம், நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் பட்டினியால் உயிரிழப்பு. பிரதமர் மோடி மற்றும் சீன அதிபருடன் பேசுவேன், ட்ரம்புடன் பேச மாட்டேன், பிரேசில் அதிபர். அமெரிக்கா முழுவதும் தற்காலிகமாக விமான சேவையை நிறுத்திய UNITED AIRLINES, காரணம் என்ன? ஆஸ்திரேலியாவின் ஆயிரத்தி நூற்றி நாற்பது கோடி திட்டம், இந்திய தூதராக சாரா டெண்டுல்கர் நியமனம். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னர் பதவிக்கு வந்த மியன்மாரின் ஜனாதிபதியான மைன் ஸ்வே காலமானார் என அந்த நாட்டு இராணுவம் அறிவித்திருக்கின்றது. உடல்நலக்குறைவால் மருத்துவ ஓய்வில் ஒரு வருட காலம் இருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார் என மியன்மார் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஜனாதிபதி you mean sway நேற்று காலை எட்டு இருபத்தி எட்டு மணிக்கு காலமாகியிருக்கின்றார். எழுபத்தி நான்கு வயதான மீன் ஸ்வே தலைநகர் நேபிடாவில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி மைன் ஸ்வேயின் இறுதிச் சடங்கு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. பிரேசில் மீது அமெரிக்கா கூடுதலாக நாற்பது சதவீதம் வரி விதித்துள்ளது. இதனால் பிரேசிலிய இறக்குமதிகள் மீதான மொத்த வரி ஐம்பது சதவீதமாக அதிகரித்திருக்கின்றது. இது இரு நாடுகளுக்கும் இடையே கடும் மோதலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கிடையே வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பிரேசிலின் அதிபர் லூலா டா சில்வாவுடன் எப்பொழுது வேண்டுமானாலும் பேசுவேன் என அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா பேசுவதாவது: பிரேசில் தனது வர்த்தக நலன்களை பாதுகாக்க உலக வர்த்தக அமைப்பு உள்பட அனைத்து கருவிகளையும் பயன்படுத்தும். அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நான் அழைக்கப் போவதில்லை, அவருடன் பேச விரும்பவில்லை. அதற்கு பதிலாக பிரதமர் மோடி மற்றும் பிற நாட்டு தலைவர்களுடன் பேசுவேன். நான் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை அழைப்பேன். புதினால் இப்பொழுது பயணம் செய்ய முடியாததால் நான் அவரை அழைக்க மாட்டேன். நான் பல அதிபர்களுடன் பேசுவேன் என தெரிவித்திருக்கின்றார். ஜப்பானில் மக்கள் தொகை சென்ற ஆண்டு பெருமளவில் சரிவு கண்டிருக்கின்றது. அதேவேளை ஜப்பானில் பிறப்பு விகிதம் கடந்த சில ஆண்டுகளாகவே குறைந்து வருகிறதாக கவலை வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைவது கவலை அளிப்பதாக ஜப்பானின் பிரதமர் சிகரு இசிபா குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அதனை கருத்தில் கொண்டு மேலும் பல குடும்ப நலன் பேணும் திட்டங்களை முன்வைக்கவிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார்.
நீக்குப்போக்கான வேலை நேரம், இலவச பகல் நேர பராமரிப்பு ஆகியவை அவற்றில் அடங்குகின்றது. அதேவேளை ஜப்பானில் சென்ற ஆண்டு மக்கள் தொகை ஒன்பது லட்சத்து ஒன்பதாயிரம் வரை சரிவு கண்ட நிலையில் பதினாறாவது ஆண்டாக ஜப்பானில் மக்கள் தொகை தொடர்ந்து குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆய்வு நடத்தப்படுவதிலிருந்து ஜப்பானின் மக்கள் தொகை ஆகப்பெரிய சரிவை சந்தித்து வரும் நிலையில் தற்பொழுது ஜப்பானில் மக்கள் தொகை நூற்றி இருபது புள்ளி அறுபத்தி ஐந்து மில்லியன் என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் பிரபலமான நிறுவனமாக UNITED AIRLINES விளங்குகிறது. இந்த நிறுவனம் மூலம் தினம்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் விமான பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக UNITED AIRLINES நிறுவனம் பல விமானங்களை அவசரமாக தரையிறக்கி இருக்கிறது. இதனால் ஆயிரக்கணக்கான பயணிகள் அவதிக்கு உள்ளாகி இருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து டென்வர், நியூயார்க், ஹூஸ்டன் மற்றும் சிகாகோ உள்ளிட்ட விமான நிலையங்களில் விமானங்கள் புறப்படுவதற்கு தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. சமீப காலமாக தொழில்நுட்ப கோளாறு அமெரிக்காவின் விமான போக்குவரத்து துறையை பாதிக்கும் பிரச்சினையாக உருவெடுத்திருக்கின்றது. கடந்த மாதம் அலாஸ்கா ஏர்லைன்ஸ் நிறுவனம் ஒரு தொழில்நுட்ப பிரச்சினையால் பாதிக்கப்பட்டது. இதனால் அதன் விமானங்கள் பல மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஸ்கொட்லாந்தின் எடின்பர்க் விமான நிலையத்தில் இருந்து ஸ்பெயின் நாட்டின் அலிகாண்டே நகருக்கு செல்லவிருந்த ரியான் ஏர் விமானத்தின் பயணி ஒருவர் இ சிகரெட் பிடித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. விமான ஊழியர்களின் கடுமையான எச்சரிக்கைகளை மீறி அந்த பயணி இந்த செயலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து பாதுகாப்பு கருதி அந்த பயணியை விமானத்திலிருந்து வெளியேற்ற அதிகாரிகள் முடிவு செய்திருக்கின்றனர். விமான ஊழியர்கள் மற்றும் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளின் நீண்ட நேர முயற்சிக்கு பிறகு அந்த பயணி விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். இதனால் சக பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமானத்தில் வேப்பிங் செய்வது அல்லது புகைப்பிடிப்பது கடுமையான குற்றமாகும். இது விமானத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் விமான பயண விதிமுறைகளை பயணிகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறது. அயர்லாந்தில் சமீப காலமாக இந்தியர்கள் மீதான இனவெறி தாக்குதல் சம்பவங்கள் நடந்து வருகிறது. கடந்த இரண்டு வாரங்களில் மூன்று தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்திய சிறுமி மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. கேரள மாநிலம் கோட்டயத்தைச் சேர்ந்த அனுபா அச்சுதன் என்பவர் இவர் அயர்லாந்தில் எட்டு ஆண்டுகளாக நர்ஸாக பணியாற்றி வருகிறார். அவர் தனது கணவர், இரண்டு குழந்தைகளுடன் தென்கிழக்கு அயர்லாந்திலுள்ள வாட்டர்போர்டு நகரில் வசித்து வருகிறார். அனுபாவின் ஆறு வயது மகள் நியா என்பவர் வீட்டு முன்பு விளையாடிக் கொண்டிருந்த போது அவரை சில சிறுமியர்கள் சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். சிறுமியின் முகம் உள்பட பல இடங்களை தாக்கியிருக்கின்றனர். பின்னர் இந்தியாவுக்கு திரும்பிச் செல்லுங்கள் என்று கூறிவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றனர். இது தொடர்பாக சிறுமியின் தாய் அனுபா போலீசில் புகார் செய்திருக்கின்றார். தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் பன்னிரண்டு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் ஆவார்கள். இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். பிரித்தானியா பிரான்ஸ் இடையிலான புதிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முதல் புலம்பெயர்ந்தவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே நாடு கடத்தல் ஒப்பந்தத்தின் கீழ் ஆங்கில கால்வாயை கடந்த புலம்பெயர்ந்தவர் முதல் நபராக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இவ்வாறு தடுத்து வைக்கப்படும் நபர்கள் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படும் வரை அவர்கள் புலம்பெயர்ந்தோர் தடுப்பு மையங்களில் வைக்கப்படுவார்கள் என உள்துறை அலுவலகம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. முதல் நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த முன்னோடி திட்டம் அமலுக்கு வந்த புதன்கிழமை தோவாரில் உள்ள கடலோர எல்லைப்படையின் படகுகளிலிருந்து புலம்பெயர்ந்தவர் இறங்குவதை புகைப்படத்தில் பார்க்க முடிந்துள்ளது. இருப்பினும் தற்பொழுது எத்தனை புலம்பெயர்ந்தவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்பதை உள்துறை செயலாளர் எவெட் கூப்பர் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. புலம்பெயர்ந்தவர்களை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும் திட்டத்தை எதிர்க்கும் எந்தவொரு சவால்களையும் எதிர்க்க உள்துறை தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழையும் புலம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை இந்த வருடம் இருபத்தி ஐயாயிரத்தை தாண்டி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட்டின் கடவுள் என்று அன்போடு அழைக்கப்படும் முன்னாள் இந்திய கிரிக்கெட் நட்சத்திரமான சச்சின் டெண்டுல்கரின் மகள் சாரா டெண்டுல்கர் இவர் ஆஸ்திரேலியாவின் சர்வதேச சுற்றுலா பிரச்சாரத்திற்கான பிராண்ட் அம்பாசிடராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். கம் அண்ட் சே ஜி டே என்ற இந்த பிரச்சாரம் உலகம் முழுவதும் சென்றடையக்கூடியது. நூற்றி முப்பது மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் ஆயிரத்து நூற்றி நாற்பது கோடி மதிப்புமிக்க இந்த விளம்பர பிரச்சாரம் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தொடரும் என கூறப்படுகிறது. உலகளாவிய சுற்றுலா பயணிகள் தங்கள் அடுத்த விடுமுறை பயணத்திற்கு ஆஸ்திரேலியாவை தேர்ந்தெடுக்க ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பிரபலங்கள் இதில் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த பட்டியலில் இந்தியாவுக்கான விளம்பர தூதராக சாரா டெண்டுல்கர் நியமிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இதில் இருபத்தி ஏழு வயது மாடல் சாரா சர்வதேச பயணிகளை ஆஸ்திரேலியாவை சுற்றி பார்க்க அழைக்கும் பணியில் ஈடுபட போகிறார். இதற்காக அவர் உலகம் முழுவதும் வலம் வருவார் என கூறப்படுகிறது. சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருக்கும் சாரா டெண்டுல்கர் இந்திய இளைஞர்களை ஆஸ்திரேலியாவை நோக்கி கவர்ந்தெழுப்பார் என நம்பப்படுகிறது. இது இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான தொடர்புகளை வலுப்படுத்த உதவும் எனவும் கூறப்படுகிறது.
காசா முழுவதும் நேற்று ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதல்களில் நூற்றி முப்பத்தி ஐந்து பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் இருநூத்தி எழுபத்தி ஒரு பேர் காயமடைந்ததாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி மூன்றை எட்டியிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்து பட்டினி மரணங்களை சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க முடிவு செய்திருக்கின்றார். ஐநா உதவி பொதுச் செயலாளர் மிரோஸ்லாவ் ஜென்கா நெத்தன்யாகுவின் நடவடிக்கை கவலை அளிக்கிறது என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் தெரிவித்திருக்கின்றார். தாக்குதலை தொடரலாமா வேண்டாமா என்பதை Israel தான் முடிவு செய்ய வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு மறைமுகமாக அமெரிக்க அதிபரும் தொடர்பு இருக்கலாம் என நம்பப்படுகிறது. காசா மீதான இஸ்ரேலின் போரில் இதுவரை குறைந்தது அறுபத்தி ஓராயிரத்து நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து நானூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவுக்கு வருவது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வருகிறது. உலகின் பெரிய எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஒன்றாக உள்ள ரஷ்யா எண்ணெய் மற்றும் எரிபொருள் விற்பனை மூலம் கிடைக்கும் வருவாயை போருக்கு பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் மற்றும் எரிபொருட்களை எந்த நாடுகளும் வாங்க வேண்டாம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் மற்றும் இராணுவ தளவாடங்களை இந்தியா வாங்கி வரும் நிலையில் அதனை தண்டிக்கும் விதமாக இந்திய பொருட்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதன் பின்னர் அந்த வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தியவர் இந்தியா இன்னும் கூடுதல் தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தில் அமெரிக்காவின் மரபணு மாற்றப்பட்ட பால் உள்ளிட்ட விவசாய பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி செய்ய அழுத்தம் கொடுப்பதால் இந்த ஒப்பந்தம் நிறைவேறாமல் காணப்படுகின்றது. இதன் காரணமாகவும் ட்ரம்ப் கூடுதல் வரி விதிப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்தியா ஒருபோதும் விவசாயிகள் நலனில் சமரசம் செய்யாது. இதற்கு நாம் அதிக விலை கொடுக்க வேண்டி இருக்கும் என தெரியும். அனைத்திற்கும் தயாராக உள்ளேன் என இந்திய பிரதமர் மோடி தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு ரஷ்யாவை மையமாக வைத்து இந்தியாவுடனான அமெரிக்க மோதல் போக்கை கடைபிடித்து வரும் நிலையில் ரஷ்ய அதிபர் புதின் இந்தியா வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் உள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் புடினின் இந்திய வருகையை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். புதின் இந்தியா வரும் திகதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையில் ஆகஸ்ட் மாத இறுதியில் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.